Hi hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் பட்ஜெட் பிளானிங் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்படி பட்ஜெட் பிளான் பண்ணி ஒவ்வொரு மாதமும் செலவு பண்ணுறேன், சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒவ்வொரு தகவலும் வர வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் எப்படி வந்து நம்ம மாதம் மாதம் வாங்கக்கூடிய சம்பளத்துலேருந்து பட்ஜெட் பிளான் பண்ணி அதை வந்து செலவாகவும் சேமிப்பாகவும் எப்படி பிளான் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நமக்கு சேல்ரி வந்த உடனே நம்ம முதல்ல மனசில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல் செலவு என்பதே நம் சேமிப்பு தான். செலவு போக சேமிக்காதே, சேமிப்பு போக செலவு செய். அப்படின்னா நம்மளோட சம்பளம் வந்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம செய்யக்கூடிய செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேமிப்பு தாங்க. நம்மளுடைய சேலரி வந்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம செய்யக்கூடிய செலவு அப்படிங்கிறது சேமிப்பாக தான் இருக்கணும். கண்டிப்பாக அதை நீங்கள் மனசில் வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். சேமிப்பு பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறத நீங்கள் எப்படி செலவு பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் பட்ஜெட் போட்டு பிளான் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்ககிட்ட வந்து சேவிங்ஸும் இருக்கும், செலவும் பண்ண முடியும், ப்ளஸ் கடனும் அடைக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சேவிங்ஸை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு செலவு பண்ணணும். செலவு பண்ணிவிட்டு மாத கடைசியில் இருக்கிற அமௌண்ட்டை வந்து நம்ம சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சேவ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா செலவுகளை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. முதல்லையே நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிவிட்டு செலவு பண்ணிங்கன்னா இருக்கிற காசில் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. நான் செலவு பண்ணிவிட்டு பேலன்ஸ் காசை வந்து நான் சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் காசை எடுத்து செலவு பண்ணிடுவீங்க, அப்போ சேவிங்ஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நினைவில் வச்சுக்கக்கூடிய விஷயம் வந்து இந்த மூணு லைனும் கண்டிப்பாக நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன? ஃபஸ்ட்டு சேவிங்ஸு, நெக்ஸ்ட்டு செலவு. சரிங்களா? அடுத்து இந்த செலவு சேமிப்பு அப்படிங்கிறது நீங்கள் மாதம் ஐயாயிரரூபா சேல்ரி வாங்குறவங்களா இருக்கலாம், பத்து, பதினஞ்சு, இருபது, ஒன் லேக் லேக்ஸில் வாங்கக்கூடியவங்களாக கூட இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கும் இதுதான் வந்து கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு சேவிங்ஸ் பிளானாக இருக்கும். அடுத்தது இப்போ எல்லார் வீட்லேயுமே சேல்ரிக்கு ஏற்ற கண்டிப்பாக ஒரு கடன் இருக்கும். கண்டிப்பாக, ஓகேங்களா? ஒவ்வொரு சேலரிக்கு ஏற்ற மாதிரியான கடன் எல்லார் வீட்லேயும் கம்பல்சரி கடனுங்கிற ஒன்று இருக்க தான் செய்யுது. அவங்கவுங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரியான கடன்கள் இருக்க தான் செய்யுது. ஸோ கடனையும் நம்ம எப்படி அடைக்கணும், சேவிங்ஸும் எப்படி பண்ணணும், வீட்டு செலவுகளையும் எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு பர்சன்டேஜ் கணக்கில் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அது எப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது கடன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கணக்குலையும், கடன் குறைவாக இருக்கிறவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கணக்குலையும் வந்து நீங்கள் பிரித்து பட்ஜெட் பண்ணணும். அப்படி பண்ணினீங்க அப்படின்னா ஈக்குவலாக இருக்கும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி கான்செப்ட் தான். இந்த சேல்ரி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி கான்செப்டை கண்டிப்பாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா பணத்தை வந்து சேவ் பண்ண முடியும், கடனையும் அடைக்க முடியும், செலவுகளையும் மேனேஜ் பண்ண முடியும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி கான்செப்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ வந்து சேல்ரி வாங்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லியிருந்தேன், சேமிப்பு. சேமிப்பு வந்து இப்போ வந்து கடன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். கடன் அதிகமாக இருக்கிறவங்க மா ஃபஸ்ட்டு சம்பளம் வாங்கின உடனே உங்களுடைய சேலரியில இருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எடுத்து சேமிப்பாக வச்சிடணும், சரிங்களா? பேலன்ஸ் தேர்ட்டி பர்சன்டேஜ் உங்களுடைய கடனை அடைக்கணும். பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் செலவு பண்ணணும். இப்போ நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து சேலரி வாங்குறீங்க அப்படின்னா அதை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா டென் தௌசண்ட் செலவு பண்ணுறதுக்கும் டென் தௌசண்ட் சேமிப்பு ப்ளஸ் உங்களுடைய கடன் அடைக்கிறதுக்குமாக இருக்கணும். ஸோ சேமிப்புக்கு வந்து இப்போது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னாக்கா சேல்ரி டுவெண்ட்டி தௌசண்ட் வாங்குறீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னால் டென் தௌசண்ட் வந்து செலவு பண்ணுறதுக்கும் டென் தௌசண்ட் இங்கே வந்து சேமிப்புக்கும் கடனுக்கும். ஸோ
சேமிப்பு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வரும். அதை நீங்கள் எந்த விதத்துலையும் சேமிப்பு பண்ணலாம். தேர்ட்டி பர்சன்டேஜ் கடன் அடைக்க அப்படின்னும் போது சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வரும். நீங்கள் அதை வந்து கடன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேல்குலேஷன் எல்லாமே டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸில் தான் நீங்கள் கேல்குலேட் பண்ணணும்.
நீங்கள் கடனை ஜாஸ்தியாக வச்சுக்கிட்டு நீங்கள் சேமிப்பு பண்ணீங்க அப்படின்னா இந்த கடனுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவே நீங்கள் மேக்ஸிமம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ கடனை வந்து மேக்ஸிமம் கட்டுற மாதிரியும் சேமிப்பு மினிமம் கட் சேவ் பண்ணுற மாதிரியும் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து பேலன்ஸாக இருக்கும். இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அமௌண்ட்டில் வந்து உங்களுடைய மந்த்லி செலவுகளை வந்து கணக்கு பண்ணி நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதம் வந்து கடனையும் அடைக்கலாம், சேமிப்பும் பண்ணலாம், செலவும் பண்ணலாம். ஸோ ஈக்குவலாக இருக்கும். இது வந்து கடன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு. இப்போ கடன் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு, இப்போ உங்களுக்கு கடன் குறைவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்குகிற சம்பளத்தில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் செலவு தனியாக எடுத்து வச்சுருங்க. இது வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் செலவுங்கிறது வந்து காமனாக இருக்கும். ஏன்னா வந்து செலவுங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து தேவையான ஒன்று. ஸோ அதை வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுத்து வச்சுருங்க. கடன் குறைவாக இருக்குது அப்படின்னும் போது உங்களோட உங்களோட சேமிப்பை வந்து அதிகப்படுத்துங்க. இங்கே வந்து கடன் அதிகமாக இருக்குங்கிறதுனால சேமிப்பை வந்து நான் குறைச்சிருக்கேன். ஸோ கடன் குறைவாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய சேமிப்பை அதிகப்படுத்திக்கோங்க, கடனை வந்து குறைவாக கட்டுங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஈக்குவல் ஆகிடும். கடன் வந்து கம்மியாக இருக்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் சேமிப்பை வந்து அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா கடன் வந்து குறைவாக கட்டிக்கோங்க, இது ஈக்குவலாக இருக்கும்.
இப்போ அடுத்தது, இப்போ எனக்கு கடனே எதுவும் இல்லை சிஸ்டர், இப்போ நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்கள் சேலரியை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் சேமிப்பாக வந்து கன்வெர்ட் பண்ணுங்கள். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுடைய செலவுகளாக கன்வெர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து சேமிப்பு உங்களுக்கு வந்து நிறைய விதத்தில் சேமிப்பு பண்ணலாம் நீங்கள். ஸோ இது என்னென்ன விதத்தெல்லாம் சேமிப்பை வந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத, பெஸ்ட்டு சேவிங்ஸு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது செலவுகளையுமே எப்படி வந்து நம்ம எல்லாத்துலேயுமே வந்து செலவுகளை வந்து எப்படி பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். செலவுகளை வந்து எப்படி பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ செலவு, நம்ம வீட்டு செலவில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து செப்பரேட் பண்ண கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி செப்பரேட் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு தேவையானது, தேவையில்லாதது, எது எது எங்கெங்கே நம்ம மிச்சப்படுத்தலாம், எங்கெங்கே அதிகப்படுத்தலாம், அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ செலவுகளை வந்து இந்த மூணு விதத்தில் நீங்கள் பிரித்து வச்சுக்கோங்க. ஒன்று, அத்தியாவசிய செலவு. கண்டிப்பாக இந்த செலவுகளை வந்து நம்ம மாற்றவும் முடியாது, குறைக்கவும் முடியாது, கூட்டவும் முடியாது. ஸோ இந்த அத்தியாவசிய செலவுகள்ங்கிறது வந்து கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு மாதமும் பண்ணக்கூடிய செலவுகள். ஆடம்பர செலவு, இப்போது ஆடம்பரமாக செலவு பண்ண வேண்டியது, இதை வந்து குறைக்கவும் செய்யலாம், கூட்டவும் செய்யலாம், செய்யவும் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். ஸோ ஆடம்பர செலவுகளை நம்ம பிரிக்க கற்றுக்கணும். திடீர் செலவு, திடீர் செலவுங்கிறது நம்ம கையில் கிடையாது. ஸோ திடீர்னு வரக்கூடிய செலவுகள் வந்து அதுக்காகவும் நம்ம கேஷ் எடுத்து வைக்கணும். ஸோ மூணு விஷயத்துக்குமே வந்து நம்ம செலவு பண்ணக்கூடிய காசை பிரித்து வச்சு செலவு பண்ணிங்க அப்படின்னா இதுலேயும் நம்மளால் சேவிங்ஸ் பண்ண முடியும். இப்போ என்ன பார்க்க போகிறோம் நம்ம? அத்தியாவசிய செலவு. அத்தியாவசிய செலவில் வந்து மாதம் மாதம் கம்பல்சரி நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடிய செலவுகள். பால் வாங்கணும், பால், மளிகை, காய்கறி, நான்வெஜ், வாடகை, E B, gas, phone, tuition fees, petrol, snacks compulsory. இது எல்லாமே ஒரு ஃபேமிலியில் வந்து கண்டிப்பாக செய்யக்கூடிய செலவுகள். இந்த செலவுகள் எல்லாமே அத்தியாவசியமான செலவுகள். இதில் ஒரு சிலது மாறலாம், அது வந்து என்னன்னு அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போது இப்போது இந்த அத்தியாவசிய செலவுகள்லையுமே நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். அது எப்படிங்கிறது கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பட் இப்போ எப்படி பட்ஜெட் போடலாம் அப்படிங்கிறத மட்டும் இதில் நம்ம பார்க்கலாம். இதில் பாருங்கள், பால், மளிகை இது எல்லாமே நான் மென்ஷன் பண்ணி எழுதியிருக்கேன். இந்த பால், மளிகை, E B, non veg, current bill, gas, phone, tuition fees, வாடகை, இது எல்லாத்துலேயுமே எப்படி நம்ம மிச்சப்படுத்தலாம், இதில் இந்த செலவுகளில் இருந்துமே நம்ம எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே நான் எழுதியிருக்கேன். அதை அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸாக நான் சொல்கிறேன்.
ஏன் அப்படின்னா நான் வந்து இந்த வீடியோஸில் வந்து நான் எப்படி ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து நம்ம எப்படி மிச்சப்படுத்தலாம், என்ன ஏது நான் சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்னா வீடியோ லென்த்தாக போயிடும். ஸோ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து நான் எழுதி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி இதெல்லாம் பிளான் போடணும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது அத்தியாவசிய செலவு ப பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ அத்தியாவசிய செலவுங்கிறது கண்டிப்பாக வந்து நம்ம செய்யக்கூடிய செலவு. திடீர் செலவு, திடீர் செலவுங்கிறது நம்ம கையில் கிடையாதுங்க. ஸோ திடீர்னு வரக்கூடிய செலவு தான். இது எப்படி இருக்கலாம்னா ம ம உடம்பு சரியில்லாமல் போகலாம். அதாவது பெரியவங்களாக இருக்கட்டும், வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா கம்பல்சரி அவங்களுக்கு வந்து மந்த்லி ஒன்ஸ் இல்லை டூ மந்த் அந்த மாதிரி கண்டிப்பாக அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும். ஸோ அந்த டைமில் வந்து நமக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்குன்னு கண்டிப்பாக கேஷ் தேவைப்படும். ஸோ அதுக்கும் நம்ம வந்து தனியாக எடுத்து வைக்கணும். மந்த்லி பட்ஜெட் போடும்போது ஹாஸ்பிட்டலுக்குன்னு தனியாக ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சே ஆகணும். அந்த டைமில் காசு எடுத்து வைக்காமல் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டே கேட்குறதோ இல்லை அந்த நேரத்தில் டென்ஷன் ஆகிறதோ வந்து கூடாது. ஸோ அதுக்குன்னு ஒரு அமௌண்ட் நம்ம எடுத்து வைக்கணும். நெக்ஸ்ட்டு ஃபங்க்ஷன்ஸ், அது நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் இருக்கலாம். ஃபங்க்ஷன்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து அடிக்கடி வரதான் செய்யும். ஸோ ஃபங்க்ஷனுக்கும் ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் இப்போ திடீர்னு நம்ம கோவிலுக்கு போகிறோம். கிட்டக்க உள்ள கோவில்னால் வந்து கே செலவுகள் கம்மியாக தான் ஆகும். கொஞ்சம் லாங்கில் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னும் போது அதுக்கு கண்டிப்பாக நமக்கு செலவுகள் ஆகும். ஸ்கூலுக்கு ஸ்கூலில் வந்து கண்டிப்பாக திடீர்னு பிள்ளைங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் பண்ணணும், இது வேணும் அது வேணும், இந்த ஃபீஸ் வேணும், நடுவில் நடுவில் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து திடீர் திடீர் செலவுனா செலவுகளாக வந்து நமக்கு வரும். இதுக்கு எல்லாமே நம்ம பட்ஜெட் போடும்போதே தனித்தனி அமௌண்ட் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த செலவுகள் வந்தால் செலவு பண்ணலாம். அப்படி இந்த செலவுகள் வரலை அப்படின்னும் போது அது வந்து சேவிங்ஸாக நம்ம மாற்றிக்கலாம். ஸோ திடீர் செலவுன்னு சொல்லி ஒரு பட்ஜெட் போட்டு நம்ம ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கணும். அடுத்தது ஆடம்பர செலவு. கண்டிப்பாக இந்த ஆடம்பர செலவு எல்லாருமே பண்ணுவோம். அது சின்னதாகவும் இருக்கலாம் பெருசாகவும் இருக்கலாம். அவங்கவுங்களுடைய வசதிக்கு ஏற்ப கண்டிப்பாக ஆடம்பர செலவு இருக்கும். ஆடம்பர செலவில் மேக்சிமமான வீடுகளில் இருக்கக்கூடியது ஹோட்டல் செலவு. கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன உடம்பு முடியல அப்படின்னா கூட டக்குன்னு ஹோட்டல், இல்லை பல பிள்ளைங்க வந்து ஆசைப்பட்டு கேட்குறாங்க அப்படின்னா ஹோட்டல்லேருந்து வாங்கணும். இல்லை நமக்கே கூட ஹோட்டல்லேருந்து சாப்பிட்ணும் போல் இருக்குன்னா டக்குன்னு காசு எடுத்து வாங்கிடுறது. ஸோ இந்த மாதிரியான ஆடம்பர செலவில் கம்பல்சரி ஹோட்டல் செலவுங்கிறது கண்டிப்பாக எல்லார் வீடுகளிலும் இருக்கும். அடுத்தது பர்ச்சேஸ். பர்ச்சேஸுங்கிறது கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அது கம்மியாக தான் இருக்கும் ஆடம்பர செலவு. இதே ஆன்லைனில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த செலவுக்கு கணக்கே இல்லாமல் போயிட்டுருக்கும். ஸோ அந்த ஆடம்பர செலவுங்கிறது ஆன்லைன்லேயும் நடக்கும், ஆஃப்லைன்லேயும் நடக்கும். இது எல்லாமே ட்ரெஸ்ஸு, காஸ்மெட்டிக்ஸ், அப்புறம் வந்து ஆஃபருங்கிற பேரில் கண்டிப்பாக நம்ம மாட்டுவோங்க. ஆஃபரை பார்த்துட்டோம் அப்படின்னா இது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கி வைப்போம். ஸ்நாக்ஸ் செலவு, ஸ்நாக்ஸ் செலவுங்கிறது கண்டிப்பாக நம்ம தேவையானதை வாங்கணும் அப்படின்னு போனாலும் தேவையில்லாத ஸ்நாக்ஸ்களையும் வாங்கிட்டு வந்து அதையும் ஒரு செலவு ஜாஸ்தி செலவாக வச்சுருவோம். ஸ்நாக்ஸ்லேயுமே வந்து மிச்சம் பண்ணலாம், ஸ்நாக்ஸ்லேயும் வந்து நம்ம ஆடம்பர செலவும் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே நம்ம ஆடம்பர செலவுகளில் கண்டிப்பாக வரும். ஸோ இதை எல்லாமே நம்ம கண்ட்ரோல் பண்ணி இதையுமே சேமிப்பாக நம்ம மாற்றலாம். ஆனால் இதுக்கும் ஒரு அமௌண்ட் நம்ம கண்டிப்பாக எடுத்து வச்சுட்டு இதை நம்ம அந்த செலவுகளை பண்ணி முடிக்கிறோமா இல்லை அதை சேவிங்ஸாக பண்ணுறோமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம பா மாற்றலாம், பார்க்கலாம். அடுத்தடுத்து வர வீடியோக்களில் இந்த ஒவ்வொரு விஷயத்துல இருந்தும் நம்ம எப்படி சேவிங்ஸாக மாற்றலாம் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். நான் சொன்ன இந்த சிம்பிளான பட்ஜெட் பிளானிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளீஸ் ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து நம்மளோட வீடியோஸ் நிறைய பேருக்கு போகும். ஸோ அடுத்தடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நல்ல நல்ல கண்டென்ட்ஸாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.